Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, நான் இந்த முறை என்னோடய தோட்டத்தில் வச்ச சூரியகாந்தி மரத்தை தான் பார்க்குறீங்க. நான் விதை தான் வாங்கி போட்டிருந்தேன். நான் விதை போட்டு நல்லா வந்துட்டுது. கொஞ்சம் லேட்டாக சம்மர், கொஞ்சம் மிட் ஆஃப் the சம்மரில் தான் இதை நான் போட்டிருக்கிறேன். இது வந்து நாங்கள் அந்த பசலைக்கு போடுறதுக்காக எங்களோட வீட்டு கழிவுகளை வந்து சேர்த்து வச்சுருக்கிறோம். மரக்கறி கழிவு, முட்டைக்கோது இதெல்லாம் சேர்த்து வச்சு இதுக்கு போட்டு நாங்கள் நல்ல செழிப்பாக வளர்ந்துருந்தது. இது வந்து கேரட் கேரட் இலையுமே நல்லா வந்திருக்கு. அதுக்கும் பூக்க ஆரம்பிச்சிட்டுது. கேரட்டில் வந்து கேரட் இலையை வந்து வர வறுத்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நாளைக்கு அதோட ரெசிபியை கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ சூரியகாந்தியை பார்க்கலாம். நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கணும். இலை மட்டுமே பெரிய வாழை இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி அந்த பெரிய இலையாக இருக்குது. நல்ல செழிப்பாகவும் வளர்ந்துருக்குது. அங்கால உள்ள ரெண்டு கண்டும் நல்ல செழிப்பாக இருக்குது. சேம் டைமே வச்ச இதுதான் இந்த கண்டு. ஆனால் அவ்வளோ பெருசாக இவை வந்து வரே இல்லை. என்னென்னு தெரியலை. இங்கால இருந்த மண்ணுண்ட வளமாக என்னென்னு தெரியலை. இவை வந்து கொஞ்சம் குட்டி கண்டாக தான் இருக்கணும். இவரும் அந்த டைமில் தான் போட்டது. ஆனால் குட்டி கண்டா, ஆனால் பூக்க போயினோம். இப்போ இந்த பூ பூத்தா பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எப்படி இருக்குதுன்றதை வந்து இந்த வீடியோவோட நான் பின்னால் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நான் அன்றைக்கு காட்டியிருந்த மாதிரி என்னோடய சூரியகாந்தி இந்த பூத்துட்டுது. இவ்வளோ பெரிய பூ உண்டு, நல்ல வடிவாக இருக்குது. இந்த சின்ன கண்டுலேயே இது வந்து பூத்துட்டுது. அதே மாதிரி மிச்சம் எல்லாரும் பூத்துட்டினோம். இந்த ஒன்றில் ஒரு பூ தான் இப்போதைக்கு வந்திருக்கிறார். இன்னும் இவர் விரிய இல்லை இந்த பூ. ஆனால் இவரும் அப்படி பெருசாக தான் வரப்போகிறார். நல்ல வடிவாக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. நல்ல பெரிய பூ, நல்ல கலர். வீடியோக்கு எப்படி தெரியுதோ இல்லையோ, நேரில் நல்ல பளிச்சென்று உண்மையாலுமே சூரியன் மாதிரியே இருக்குது. அதனால தான் இதுக்கு சூரியகாந்தி என்று கூட பேருன்னு சொல்லலாம். அவ்வளோ வடிவாக இருக்குது. நல்ல கலராக பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இந்த உண்மையாலுமே இயற்கை வந்து கொடை தான் கடவுள் கொடுத்த பெரிய ஒரு வரம் இந்த இயற்கைன்னு சொல்லலாம். ஏனெண்டா நாங்கள் எவ்வளோ கவலையாக இருந்தாலும் இந்த எப்படியான ஒரு காட்சியில் பார்க்கல எங்களுக்கு எங்களை அறியாமலே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எங்களுக்குள்ளே வரும். பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து இதில் பார்க்கக்குள்ள வருது. அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு உண்மையாலுமே பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த பூ இன்னும் அவர் இன்னும் விரியலை. இவர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விரிகிறார். நல்ல கலர்.
அடுத்தது ஒரு குட்டி மரம், ஆனால் அவரும் பூத்திருக்கிறார். நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு இருக்குமென்று தெரியலை. ஏன்னாடா லண்டனில் குளிர் ஸ்டார்ட் ஆயிட்டது. இனி இதெல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிடுமேன்னு நினைக்க கவலையாக இருக்குது. ஆனால் எப்படியும் இதில் சீட்ஸ் வந்து அடுத்த முறை நான் கண்டிப்பாக ஏர்லியாக வந்து போட வலிக்கிட்டுறணும். அப்போ தான் எங்களுக்கு சம்மர் டைம்லேயே இந்த அழகான காட்சிகளை வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த முறை கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. அதனால தான் வின்டர் ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் இவை பூத்திருக்கணும். பார்ப்போம்.